வாங்க. கொத்தவரங்காய் கிரேவி இன்றைக்கி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்குங்க சாப்பாட்டுக்கும். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை சேர்த்தி சோம்பு சேர்த்தி இதை நல்லா தாளிச்சிக்கலாங்க. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கட்டும். ஒரு மூணு தக்காளியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து இது பாத்திரத்துலேயே தனியாகவே செய்யலாம். இதில் செய்யும்போது ரொம்ப டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் அவசரத்துக்கு. கொத்தரவங்காய் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். அரைச்சி வச்சுருக்க தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்தி நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வ எண்ணெய் விட்டு பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ரெண்டு ஸ்பூன் கறி மசாலா தூள் எடுத்திருக்கோம். இப்போ சேர்த்து இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் வந்து இன்றைக்கி வந்து கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்திக்கலாம். கொத்தவரங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொத்தவரங்காய் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இப்படி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வந்துருச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நீங்கள் நம்ம கிரேவி மாதிரி வைக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அவசரத்துக்கு காலைல ஸ்கூல் டைமுக்கெலாம் டக்குன்னு வேலையாயிருங்க. குக்கரில் வைக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு முந்திரி பருப்பு, சோம்பு, கசகசா எடுத்திருக்கோம். முந்திரி இருந்தால் போடுங்க, இல்லை வேர்க்கடலை கூட சேர்த்திக்கலாம். இப்போ வந்து விசில் வச்சு ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை இதோட சேர்த்திக்கலாங்க. அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்திக்கலாம். முந்திரிக்கு பதிலாக வேர்க்கடலை சேர்த்தும் போது இன்னும் டேஸ்ட்டும் அதுவும் நல்லா இருக்குங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தி நல்லா கலந்துக்கலாம். தேங்காய் சேர்த்தி ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா அஞ்சு நிமிஷம் கொதித்து நல்லா ரெடி ஆயிடுச்சிங்க. அவ்வளோதாங்க, கொத்தவரங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, தோசை, சாப்பாட்டுக்கெலாம் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.